ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு சாம்பார் குழம்புன்னு சாப்பிட முடியலன்னா ஒரு முறை இது மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் கத்திரிக்காயும் வச்சு சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு முப்பது அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க முழுசாக. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல இது ரெண்டத்தையும் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இதை தட்டுக்கு மாற்றிட்டு இதே கடாயிலே நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வந்து இதுவும் நல்லா வதங்கி வரணுங்க. அது அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. கத்திரிக்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு தட்டை போட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. அந்த ஆவிலே வந்து வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் இன்னும் வேகிறதுக்காக ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. அதிலே வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயிலே நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு நாலு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதிலேயே வந்து அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயையும் சின்ன வெங்காய பேஸ்ட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஏற்கனவே வதக்கி அரைச்சனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கும் போதே நல்லா வதங்கி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வரமிளகாத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதை சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சுண்டி ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து சுண்டி வரட்டுங்க. நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுண்டி வரட்டுங்க. நம்ம இதிலே வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிடணுங்க. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆயிருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தூவி இறக்கிட்டோம்னா kathrikai thokku ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி சாதத்தோட வாழைக்காய் வறுவலோடு வச்சு சாப்பிட போகிறேன். குழம்பு ரசம்னு வச்சு சாப்பிட பிடிக்காதவங்க கூட இது போல் இந்த வெயிலுக்கு தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.